நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பெரிதாக நினைக்காமல் பயன்படுத்திய ஒரு நன்மையான பேச்சை அல்லாஹ் பெரிய அளவில் உங்களிடமிருந்து பெற்றுக் கொள்கிறான். அதன் மூலம் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் உயர்வான அந்தஸ்தை கூட தருகிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே நேரத்தில் ஒரு மனிதன் சாதாரணமாக தீய பேச்சுக்களை பேசுகிறான். அதை குறித்து அவனுக்கு ஒரு வருத்தமோ கவலையோ பேசிவிட்டோமே என்கிற மன உளைச்சலோ அவனுக்கு கிடையாது.
Islamic reminder.
அல்லாஹ் எப்படி பார்ப்பான்? ஒரு சில நேரங்களில் நீங்கள் பயன்படுத்துகிற சாதாரண வார்த்தை அல்லாஹ்வுடைய கோபத்தை தட்டி எழுப்பி கிழக்குக்கும் மேற்குக்கும் தூரம் இருக்கக்கூடிய அளவுக்கு நரகத்திலே அல்லாஹ் உங்களை தூக்கி வீசி விடுவான். நாற்பது ஆண்டு காலம் நரகத்திலே நீங்கள் தங்க வேண்டிய அளவுக்கு உங்களுடைய ஒரே ஒரு வார்த்தை ஒரு சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய கோபத்தை தட்டி எழுப்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், யாரையாவது சந்தித்து பேசும் பொழுதோ அல்லது ஏதாவது தேவைகள் நிறுத்து பேசும் பொழுதோ நண்பர்களோடு உரையாடும் பொழுதோ குடும்பங்களில் பரஸ்பரம் நாம் பேசும் பொழுதோ வார்த்தைகளை அளந்து அளந்து பேச வேண்டும். என்ன பேசுகிறோம் என்பதை புரிந்து பேச வேண்டும். பேசி யாருடைய மனதாவது நொந்தால் திரும்ப அந்த வார்த்தையை திரும்ப எடுக்க முடியாது.